வணக்கம். இந்த உலகில் இந்தியா ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்று உலக நாடுகள் யோசித்து வருகின்றன. உலகில் எந்த நாட்டின் பிரதமரோ அதிபரோ இப்போது நரேந்திர modi சென்றது போல் ரஷ்யா சென்றால் இதுபோன்ற ஒரு வரவேற்பு கிடைக்க வாய்ப்பில்லை. நரேந்திர modi க்கு ரஷ்யா ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது? எப்படி பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான இந்தியா உலகில் யாரும் கேள்வி கேட்க இடமில்லாத ஒரு சக்தியாக மாறுகிறது? அமெரிக்கா அணியும் ரஷ்ய அணியும் எப்படி இந்தியாவுடன் ஒன்றாக நிற்கின்றன? அதை பற்றி பேசலாம். அதற்கு முன்பு இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கு ரஷ்யா வழங்கிய உன்னதமான அங்கீகாரத்தை பற்றி பேச வேண்டும். ஒரு இந்திய பிரதமருக்கு கிடைக்கும் மிகவும் உயரிய மற்றும் அரிதான விருதை நரேந்திர modi க்கு ரஷ்யா வழங்கியுள்ளது. நரேந்திர modi யின் ரஷ்ய பயணத்தை உலக நாடுகள் பல்வேறு விதங்களில் மதிப்பீடு செய்து வருகின்றன. அமெரிக்காவின் ஆட்சேபனைகளையும் பாகிஸ்தானின் கவலைகளையும் அவர்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கு ரஷ்யாவின் உயரிய தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது. நரேந்திர modi க்கு ரஷ்யாவின் ஆர்டர் ஆஃப் சென்ட் ஆண்ட்ரூ விருது வழங்கி கௌரவித்துள்ளது அந்நாடு. ஆயிரத்து அறுநூறுகள் முதல் ரஷ்யாவில் இருந்து வரும் ஒரு கௌரவ விருதாகும் இது. முந்தைய நூற்றாண்டுகளில் ரஷ்ய பேரரசு உச்சத்தில் இருந்தபோதும் இந்த விருது இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சோவியத் யூனியன் உருவாக்கப்பட்டாலும் சோவியத் யூனியனின் வீழ்ச்சியுடன் ரஷ்யா மீண்டும் நிறுவப்பட்டது. அந்த ரஷ்யாவில் இன்றும் அந்த உயரிய விருது நடைமுறையில் உள்ளது. இது ரஷ்யாவின் மிகவும் பிரியமானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் ஒரு அரிதான மரியாதையாகும். அத்தகைய அரிய விருது இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கு வழங்கப்பட்டுள்ளது. மரியாதையை ஏற்றுக்கொண்டு பேசிய பிரதமர் நரேந்திர modi இது இந்தியா முழுவதற்குமான அங்கீகாரம் என்று கூறியுள்ளார். அது சரிதான். இந்த விருது இந்திய பிரதமருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பொருள் அது நாட்டிற்கே கிடைத்த அங்கீகாரம்தான். அதோடு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin உலகிற்கு ஒரு செய்தியையும் வெளிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவிற்கு இந்தியா எந்த அளவு பிரியமானது என்பதுதான் அந்த செய்தி. அதனுடன் அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயமும் உள்ளது. இந்தியா ஒரு சிறிய சக்தி அல்ல. அமெரிக்கா ரஷ்யாவின் ஆதரவு இல்லாமலேயே வலுவாக நிலைநிற்க முடிந்த ஒரு நாடு என்பதை இந்தியா நிரூபித்துக் கொண்டுள்ளது. அதற்கு காரணம் வேறொன்றுமல்ல, அமெரிக்காவும் இந்தியாவின் உறவை விரும்புகிறது, ஐரோப்பிய நாடுகளும் விரும்புகின்றன. அதேபோல ரஷ்யாவிற்கும் இந்தியாவின் உறவு அவசியம், சீனாவிற்கும் அவசியம். அவ்வாறு எந்த ஒரு நாட்டினாலும் தவிர்க்க முடியாத இந்திய துணைக்கண்டத்தின் மிகவும் வலிமையான நாடாக மாறியுள்ளது இந்தியா. இந்தியாவில் உள்ள குடிசை பகுதிகளின் படங்களை காண்பித்தும் ஏழ்மையின் கணக்குகளை கூறியும் இந்தியாவை இனி யாரும் தவிர்க்க முடியாது. அந்த கணக்குகளில் சில உண்மைகள் இருக்கலாம். உலகின் மிகப்பெரிய பத்து பொருளாதார சக்திகளின் பட்டியலை பார்த்தால் அதில் இந்தியா ஐந்தாம் இடத்தில் உள்ளது. அவ்வாறு உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார சக்தியாக உள்ள இந்தியாவில் ஜிடிபி பெர் கேபிட்டா, அதாவது தனிநபர் ஆண்டு வருமானம் என்பது மூவாயிரம் டாலருக்கும் குறைவாகவே பதிவாகிறது. இந்த உண்மை நிலவரத்தையும் நாம் அறிவோம். ஆனால் இந்தியா என்ற நாட்டை தனிநபர் வருமானத்தை வைத்தோ, மொத்த உள்நாட்டு வருமானத்தை வைத்தோ அல்லது குடிசை பகுதிகளை வைத்தோ அளவிட முடியாது.
அதற்கும் மேல் ஒரு தனிப்பெரும் சக்தியாகும் இந்தியா என்று உலகம் என்று உணர்ந்துள்ளது. காரணம், இந்தியாவின் ஆற்றல் வளம் அப்படிப்பட்டதாகும். இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான வளர்ச்சி ஏற்படுவதில்லை. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை பயணிக்கும் போது ஐரோப்பாவுடனும் அமெரிக்காவுடனும் போட்டி போடும் விதத்திலான உலக தரமுள்ள நகரங்களையும் சாலைகளையும் கட்டிடங்களையும் காண முடியும். ஆனால் அவற்றுக்கிடையில் ஆப்பிரிக்காவில் காணப்படுவது போன்ற குடிசை பகுதிகளும் காணப்படுவதுண்டு. அதனால் ஏதேனும் ஒரு பகுதியை பார்த்து இந்தியாவை மதிப்பிட முடியாது. இந்தியாவின் குடிசை பகுதியை மட்டும் பார்த்தால் இதுதான் இந்தியா என்று தோன்றும். ஆனால் மாநகரங்களை பார்த்தால் இதுதான் இந்தியாவோ என்று தோன்றும். அதுபோல் கலாச்சாரங்களை கவனித்தால் ஓ, இந்தியா இவ்வளவு மகத்துவம் நிறைந்த தேசமா என்று தோன்றும். அவ்வாறு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதத்தில் வளர்ச்சியடைந்து கொண்டுள்ளது பாரதம். இந்தியாவை, இந்தியாவின் வளர்ச்சியை எவ்வாறு காண வேண்டும் என்று உலகம் புரிந்து கொண்டுள்ளது. இப்போது இந்தியாவில் மும்பையிலும் மற்ற பகுதிகளிலும் உள்ள குடிசை பகுதிகளை பார்த்து இந்தியாவை மதிப்பிட முடியாது. ஏதேனும் ஒரு பகுதியை வைத்து மதிப்பிட முடியாது. எனவே இந்தியாவை, இந்தியாவின் ஆற்றலை மொத்தமாக உண்மையாக மதிப்பிடும் காலம் வந்துவிட்டது இப்போது. உலக நாடுகளும் அதை புரிந்து கொண்டுள்ளன. காரணம், இந்தியா அந்த அளவு திறனையும் திறமையையும் பெற்றுள்ளது. சென்ற நூற்றாண்டிலேயே இந்தியா ஒரு அணுசக்தி நாடாக மாறியிருந்ததை வேண்டுமென்றே உலக நாடுகள் புறக்கணித்திருந்தன. சீனா உட்பட உள்ள இன்றைய வளர்ச்சியடைந்த நாடுகள் பலவும் கனவு காண்பதற்கு முன்பாகவே விண்வெளி ஆய்வு குறித்த கனவுகளுடன் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தை தொடங்கியிருந்த நாடாகும் இந்தியா. அதாவது ஏழ்மையில் இருந்த போதிலும் ஏழ்மையை துடைத்தெறிவதற்கான முயற்சிகளை ஒருபுறம் எடுக்கவும், அதே நேரம் காலத்திற்கேற்ப தொழில்நுட்பங்களை உட்கொள்ளவும் மாற்றங்களை கொண்டு வரவும் முயற்சிகளை எடுத்து வந்துள்ளது பாரதம். அவ்வாறு மிகவும் மாறுபட்ட விதத்தில் வளர்ச்சியடைந்து கொண்டுள்ளது நமது தேசம். அமெரிக்கா, சீனா, ரஷ்யா என்று மற்ற எந்த நாட்டுடனும் ஒப்பிட முடியாது இந்தியாவை. இந்தியா தனித்துவமான ஒரு தேசமாகும், அப்படியே முன்னேற்றமடையும். இன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin இந்தியாவிற்கு இன்று நல்கியுள்ள வரவேற்பு உலக நாடுகளுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையும் ஆகும். அதாவது இந்தியா தனியாக இல்லை, ரஷ்யா எக்காலமும் மற்ற எந்த நாட்டையும் விட மிக வலிமையான நண்பனாக உள்ளது என்ற எச்சரிக்கை. அமெரிக்கா அல்ல, எந்த நாடு கூட நிற்காவிட்டாலும் இந்தியா வலுவாக வளர்ச்சியடையும் என்ற எச்சரிக்கை. இங்கு அமெரிக்காவிற்கு ஒரு பெரும் நெருக்கடி உருவாகிறது. அதாவது ஏதேனும் ஒரு காரணத்தால் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்தியாவை பகைத்துக் கொள்வதாக வைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு செய்தால் அமெரிக்கா மிகவும் பயப்படும் அந்த விஷயம் நடக்கும். என்ன அந்த விஷயம் தெரியுமா? இந்தியாவும் ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் ஈரானும் போன்ற நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கொள்ளும். அது அமெரிக்காவை மிகவும் பயப்படுத்தும் ஒரு கூட்டணியாக இருக்கும். அமெரிக்காவின் எதிரணியாக உள்ள நாடுகளாகும் ஈரான், வடகொரியா, ரஷ்யா, சீனா எல்லாம். அதில் அமெரிக்காவுடன் நல்ல உறவை கொண்டுள்ள ஒரே நாடு இந்தியாதான். ஆசியாவின் மிக பெரும் சக்திகளாக இந்தியாவும் சீனாவும் உள்ளன. அதன் பிறகு ஜப்பானை சொல்லலாம், அதன் பின்னர் ஈரானையோ பாகிஸ்தானையோ சொல்லலாம்.
ஒரு யூரோசியன் நாடாக இருப்பதால் ரஷ்யாவை இந்த பட்டியலில் சேர்த்தால் முதலிடத்தில் ரஷ்யா வரும், பின்னர் இந்தியா, சீனா என்று தொடரும். எனவே இந்த ஆசிய சக்திகள் எல்லாம் தமக்குள் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு ஒன்று சேர்ந்து நின்றால் அப்போது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவிற்கும் என்ன முக்கியத்துவம் உள்ளது இந்த உலகில்? ஆசிய நாடுகள் ஒற்றுமையாக சேர்ந்து கொண்டால் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எல்லாம் உண்மையில் ஒன்றுமில்லாமல் போவார்கள். அதனால் இந்தியாவை எந்த சூழலிலும் பகைத்துக் கொள்ள முடியாத ஒரு பெரிய நெருக்கடி அமெரிக்காவிற்கு உள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கூட சீனாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்தியாவின் ஆதரவில்லாமல் வட அமெரிக்க நாடான அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாது. அவ்வாறு இந்தியாவின் உதவி எல்லா விதங்களிலும் அமெரிக்காவிற்கு அவசியமாக மாறியுள்ளது. இந்தியாவின் மக்கள் தொகை அதிகரிப்பு, தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவின் முன்னேற்றம், ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியாவின் உயர்வும் எல்லாம் காரணமாக காலத்தின் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்து கொண்டுள்ளது இந்தியா. எந்த ஒரு நாடு ஒத்துழைத்தாலும் இல்லாவிட்டாலும் இந்தியா நிச்சயம் வளர்ச்சியடையும் என்பது உறுதியாகியுள்ளது. அதனால் சொந்தமாக தன்னிறைவை நோக்கி வளர்ச்சியடையும் ஒரு நாட்டை ஏதோ ஒரு அணியில் கட்டுப்படுத்த முடியாது என்று அனைவரும் புரிந்து கொண்டுள்ளார்கள். முன்பு அமெரிக்காவிற்கு இந்தியாவை தமது அணியில் நிறுத்தலாம் என்ற எண்ணம் இருந்தது. ரஷ்யாவிற்கு இந்தியாவை தமது அணியில் நிறுத்தலாம் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் இப்போது எந்த நாட்டிற்கும் அந்த எண்ணமே இல்லை என்பதுதான் உண்மை. காரணம், இந்தியா என்று தனதான ஒரு இடத்தை உருவாக்கியுள்ளது இந்த உலகத்தில். இந்த உலகம் முழுவதும் ரஷ்யாவிற்கு எதிராக உள்ள நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர modi ரஷ்யாவிற்கு பயணம் செய்கிறார் என்றால் இந்தியாவின் வலிமை, துணிச்சல் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை அமெரிக்கா விரும்பாது, உக்ரைன் விரும்பாது, ஐரோப்பிய நாடுகள் விரும்ப மாட்டார்கள் என்பது இந்தியாவிற்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை ரஷ்யாவின் உறவும் மிக முக்கியமானதாகும். இந்தியாவின் நலன்களுக்காக இந்தியா ரஷ்யாவை நாடும். இந்திய பிரதமர் ரஷ்யாவிற்கு செல்வார், அதில் யாரையும் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உலக நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி தம்மை ஆதரிக்கும் ஒரு தேசத்தின் பிரதமர் வருகை தரும்போது எந்த விதமான குறைபாடுகளும் இருந்துவிடக் கூடாது என்று விளாடிமிர் putin உத்தரவிடுகிறார் என்றால் அவர் இந்தியாவிற்கு எந்த அளவு மதிப்பளிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ரஷ்யாவின் மிக உயரிய விருது வழங்கி பாரத பிரதமரை கௌரவித்துள்ளது அந்நாடு. மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் கண்டு உலகம் அதிர்ச்சி அடைந்து போயுள்ளது. இந்தியாவின் முக்கியத்துவம் என்னவென்று உலகம் இன்று புரிந்து கொண்டுள்ளது. முன்பு இந்தியர்களை வெகு சாதாரணமாக நினைத்திருந்த, அலட்சியம் செய்திருந்த வெள்ளையர்கள் கூட இன்று இந்தியர்களை காணும்போது எழுந்து நின்று மரியாதை கொடுக்கிறார்கள் என்றால் நமது நாடு அந்த அளவு மாற்றமடைந்துள்ளது என்பதுதான் காரணம். ரஷ்யாவிலிருந்து ஆஸ்திரியாவிற்கு சென்றுள்ளார் பிரதமர் modi. ஆஸ்திரியா நரேந்திர modi யை எவ்வளவு மரியாதையோடு வரவேற்றுள்ளது. எனவே இந்தியா இன்று உலகில் தனது செல்வாக்கை உருவாக்கி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். புட்டினுடனான பேச்சுவார்த்தையில் இந்தியா ரஷ்யா உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது.
ரஷ்யா உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் புட்டினிடம் கூறியுள்ளார் modi. அதை சொல்லும் அதே நேரத்தில் புட்டினுடனான புட்டினின் ரஷ்யாவுடனான உறவை வலுப்படுத்த தீர்மானித்துள்ளார் modi. அமெரிக்கா அல்ல, யார் எதிர்த்தாலும் இந்தியா அதை செய்யும். அதேபோல இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் ரஷ்யா எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதையும் பொருட்படுத்தாது இந்தியா. இந்தியாவிற்கு இந்தியாவின் நலன்தான் முக்கியம். அதற்கான நடவடிக்கைகளை யார் எதிர்த்தாலும் பொருட்படுத்த மாட்டோம் என்று நிரூபித்துக் கொண்டுள்ளது பாரதம். ஜெய்ஹிந்த்.